ஐயோ ஐயோ, உள்ள என்ன நடக்குதோ, எப்படி எப்படினா நடக்குதோ. இவன் காலைக்கு நான் தான் காவ, இவன் சோழிக்கு நான் தான் காவலா? இப்படி கற்பனையில நாள் ஓடுதலா என் கருப்பா? ஏன் பேக்கு பேப்பரு? உன்ட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு இருந்தேன். உள்ள ஒரு ஆள் போனா ஒரு கல்ல தூக்கி போடுறியே, அது என்ன கணக்கு?
ஒரு ஒரு கல்லு ஒரு பாவத்தை சொல்லு.
இதுல உன் கல்லு இருக்கா?
எல்லார் முதுகுலையும் ஏகப்பட்ட அழுக்கு இருக்கு.
என் முதுகு ரொம்ப சுத்தம்.
இது வாய்ப்பு கிடைக்காதவங்க பேசுற பேச்சு.
சரியா சொன்ன பேக்கு பேப்பரு. எனக்கு எப்ப வாய்ப்பு கிடைக்கிறது, நான் எப்ப கண்ணி எழிகிறது? டே கருப்பா!
Ticket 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 ticket. ஏய், ஃபுட்பால் நிக்கிற மேல வாப்பா.
நாங்க பஞ்சாயத்து போர்லயே நின்னவங்க, போய்கிட்டே இருப்போம். யாருகிட்ட?
காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க, எதுல போய் முட்டை போதும். Ticket ticket. தம்பி எங்க போறீங்க?
கண்டுபிடி.
என்ன அது கண்டுபிடியா?
ஆமா கண்டுபிடி, அதுக்காகத்தானே உனக்கு அரசாங்கத்துல சம்பளம் கொடுக்குறாங்க.
எங்க ஆத்தாளுங்க அப்பனு என்ன சிஐடி படிக்க வச்சிருக்காங்க உன்னை கண்டுபிடிக்கிறதுக்கு. ஏண்டா ஒரு டிக்கெட் எடுக்கிறதுக்கு எத்தனை பஞ்சாயத்தாடா? இருடா வர்றேன் வர்றேன்டா வர்றேன். Ticket ticket. அவன் கண்டுபிடிண்டா, இவன்ட்ட வேற மாதிரி கேட்கணும். தம்பி எங்க ஏறினீங்க?
படிக்கட்டுல.
அப்ப எங்க இறங்கணும்?
அதே படிக்கட்டுல நொன்ன.
உங்க ரூட்ல வேலை பாக்குறதுக்கு எங்க ஊர்ல கடமாடு வச்சு பொழைச்சுக்கலாம்டா. இதெல்லாம் ஒரு வேலையா பாவிங்களா? இந்த வேலையை வேணா ஒரு புண்ணாக்க வேணாம்டா சாமி. இந்த வேலை பாக்குறதுக்கு ஊர்ல போய் ஆட்டு புழுக்க புறக்கி பொழைச்சுக்க வேண்டாம். ஊர் ஊரு கிளம்பி வந்துடுறாங்க. இவங்களை மாரடிக்க முடியல, இந்த சட்டை வேற.
டேய், நீ மாட்ட பாத்துக்க, நான் போய் மாம்பழம் சாப்பிட்டேன்.
அண்ணே ஒரு சோழிக்கு கிளம்பிட்டாரு, நீ உன் சோழிய பாரு, நான் பாக்குறேன். எனக்கு அதானே வேலை.
வேணாத்தா, நிறைய சர்க்கரையை பார்த்தாச்சு, போ. வேணாம் போ.
நாட்டுக்கோழி நம நமன் இருக்காளே.
என்ன
நம்ம வீட்டுல கெடேரி இருக்கா? கிடைக்குமா? சிக்கும் போல இருக்கே.
என்ன?
ரொம்ப தாகம்.
ம்.
ஏம்மா, ஏம்மா, அப்பா வந்துருச்சு.
ம், அப்படியா? கொடுங்க.
யாருமா அது?
காலை
ஏத்த வீட்டுக்கு காலை ஓட்டி வந்தாரு, தண்ணி கேட்டாரு.
அப்படியா? சரி சரி.
கல்லு வர்றது மாதிரி இருக்கலடா. மூணு புள்ள பெத்தவ மாதிரி தெரியலையே. கிழட்டு பயலுக்கு கிழங்கு மாதிரி பொண்டாட்டி. வவுறு எரியுதுடா.
அண்ணே, இன்னும் அந்த அத்தாச்சிக்கு கல்யாணமே ஆகலனே.
ம் மூணு இது அங்கனே சொல்லியிருந்தா சோழிய முடிச்சு வந்திருப்பல.
ம் ஐயா ஆத்தா ஆத்தாடி சத்த அசந்திருந்தா என் தலை தெரிச்சிருக்குமே. அண்ணே அண்ணே அண்ணே, நீங்க நினைக்கிறாப்புல இல்லனே, அது ஒரு நெருப்புனே.
நெருப்பா? அதுல ஒரு செம்பு தண்ணிய ஊத்தி அமர்த்திட்டு வரேன்.
அண்ணே, இந்த சின்ன பையன் சொல்ற சத்த காது கொடுத்து கேளுனே. அம்புட்டு ஆசையா இருந்தா பேசாம அந்த அத்தாச்சியவே கல்யாணம் பண்ணிக்கனே.
டேய், ஒரு முட்டி கல்லுக்கா ஒரு கடையா வாங்க கூடாதா?
அண்ணே, ஒத்த மரத்து கல்லு உடம்புக்கு நல்ல ஊத்தம்னே. யோசிக்காதனே, நீ அந்த புள்ளைய கட்டிக்கிட்டு வந்தீங்கன்னா அது வயக்காடு வரப்பு காடுன்னு நல்லா பாடுபடும். நீ மல்லாக்கப்படுத்துக்கிட்டு கல்லு தண்ணிய போட்டு சீட்டு விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமாண்ணே, நம்ம ஆத்தாளுக்கு வயசாயிருச்சு, நம்மளுக்கு கஞ்சி தண்ணி காய்ச்ச, நம்ம கருப்பனுக்கு பருத்தி கொட்டை ஆட்ட, நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மதனி வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னே.
டே, அவன் நம்ம குடும்பத்துக்கு சரிப்படுவாளடா.
ஆமா, இது பெரிய சிவகங்கை மகாராஜா குடும்பம் பேசுறான் பாரு புறம்போக்கு. சரியா இருக்கும்னே.
ம்
அண்ணி குணத்துல பசுவாம்னே, குடும்பத்துக்கேத்த குத்து வரலாம்னே.
ம்
அண்ணே, அம்மா கருப்பே மேல சத்தியமா நான் அப்படின்னா நினைக்கவே இல்லனே. நீ ஆசைப்பட்டா அடையாம விட மாட்டோம்னு சொல்லி ஊருக்குள்ள போய் அந்த புள்ளைய பத்தி விசாரிச்சுட்டு வந்தேனே. என்ன போய் மாட்டு நடி நீ, உனக்கு ஒருத்தி வர்றா, பெரிய ஆப்போட வர்றா.
களவான் பையன் மக்களா, காசு கொடுத்த குத்தகை கெடுக்கிறது நாங்க, களவாண்டி நோண்டி திங்கிறது நீங்கடா. இந்த வாரேன்.
வந்துட்டோம், அம்பட்டாதீங்க, ஓடுங்கடோய், சீக்கிரம் வேகமா ஓடியாங்கடா.
எங்கடி ஓடுறீங்க? கையில சிக்கிறீங்க அம்புட்டுதான். டேய் போடா கீழே போடு.
ஐயோ மாட்டிக்கிறாதீங்க, ஓடுங்க.
இது அம்புட்டு காரணம் நீ தாண்டி. முதல்ல ஓ காலை ஒடிக்கிறேன்.
ஐயோ கட்டியா எழுந்து சீக்கிரம் ஓடியா, ஓடுறா.
ஏய் ஏய்,
அடியாத்தி ஆத்தி இவ சண்ட கோழி, அன்பாக வந்தா இவ நல்ல தோழி. அடியாத்தி ஆத்தி இவ சண்ட கோழி, அன்பாக வந்தா இவ நல்ல தோழி. தலைமேல வானத்தையும் தூக்கி சுமப்பா, தனியாக நின்னு இந்த ஊர ஜெயிப்பா. அடகாக்கும் ஒரு கோழி அது காட்டும் நேசம் போல, இவ கூட இப்போது இந்த வீட்டில் தாயை போல. பார்வரெண்டும் ஒரு வீச்சருவா, பேச்சு தந்தா ஒன்ன விட்டுடுவா.
மாப்பிள, பொண்ணு அழகாத்தான் இருக்கு, படிப்பு தான் கொஞ்சம்.
அதனால என்ன, விஷயத்துக்கு வருவோமா? பொண்ணுக்கு பதினஞ்சு பவுன் நகை போட்டுருங்க. அப்படியே புள்ளைய வளர்க்கறதுக்கு வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துருங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
விளக்கு மாத்து கட்ட பச்சை புள்ளைய வளர்க்கறதுக்கு பணமா கேக்குற நீ? உன்னைய
குழந்தையும் இவளா, கணவனே இல்ல இவளுக்கு மகளா. கொடசாஞ்சி கடத்தாமே இந்த குடும்பத்தை தூக்கி விட்டா, குலசாமி திருப்பேரா மத்த துன்பத்தை ஓட்டி விட்டா. டமக்கிடிமி கிடம டம் டம் டிம் டிம், டமக்கடிமி கிடம டம் டம், டமக்கடிமி கிடம டம் டம் டிம் டிம், டமக்கடிமி கிடம டம் டம். பார்வரண்டும் உருவி செருவா,
ஏ பம்பு செட்டு, ஏ பம்பு செட்டு,
சானியா குடுமி
ஆத்தா இது விட்டுறாத்தா, வாய் திறந்து விட்டாத்தா,
ஓடிக்கிறேன்டா.
அடியாத்தி அத்தி இவ சண்டை கோழி, அன்பாக வந்தா இவ நல்ல தோழி.
மாப்பிள்ளைக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கிறதுனால மூணு பவுனுக்கே ஒத்துக்கிறாரு.
ஒரு கண்டிஷன், இந்த புள்ள என் கூட தான் வரும்.
மாட்டோட கண்ணுக்குட்டிய வாங்கலாம், பொண்ணோட புள்ளைய கூட்டிட்டு போனா ஊர் உலகம் ஏத்துக்கிறோமா?
ஊரை பத்தி எனக்கு கவலை இல்ல. இந்த புள்ள என்னை அம்மா நினைச்சிட்டு இருக்கு. இவன் வளர்ந்து நான் சித்தி தானே தெரிஞ்சுக்கிற வரைக்கும் இது என் கூட தான் இருக்கும். இஷ்டம் இல்லாட்டி கிளம்பு.
சரி, நான் கட்டிக்கிறேன். ஒரு சின்ன சந்தேகம், ஊருக்குள்ள எல்லாரும் உன்னை பம்பு செட்டு பம்பு செட்டுன்றாங்களே, அந்த பம்பு செட்டுக்குள்ள என்ன நடந்துச்சு?
எடுபட்ட பையல
அப்ப பம்பு செட்டுக்குள்ள ஏதோ பெருசா நடந்திருக்கணும். இத ஆரம்பிச்சிட்டாயா அழகம்மா?
ஊருக்குழிவதா ஊர்வலம் போனா தேர்வலம் போனா தெரிஜனம் கூடும். சினங்காம முனங்காம இவ யாருக்கும் உதவிடுவா. சில பிஷ்மா நீ பார்த்தா உன் தங்கையும் செய்விடுவா.
கொல்ல குடிச்சாதான் போத ஆனாயோல.
இந்தப்பா பொண்ணு ஒரு தடவை நல்லா பாத்துக்கங்க. பின்னாடி அப்புறம் அது சொட்ட இது நொல்லன்னு சொல்லக்கூடாது. சொல்ல முடியாது. ஏன்னா பொண்ணு பவுன் கணக்கா இல்ல.
இல்ல எங்க அழகம்மா.
ஐயா அதெல்லாம் எல்லாம் தெளிவா எடுத்து சொல்லிதான்.
எல்லாத்துக்கும் சம்மதம். எப்ப பண்ணலாம் கல்யாணம்?
பாத்தியில எங்க அண்ணன் எவ்வளவு பீடா இருக்காரு.
நல்ல பீடியா.
நம்ம பம்பு செட்டை கட்டிட்டு போறவன் என்ன பாடுபட போறானோ?
ஆமையா வசமா மாட்டிக்கிட்டான்.
என்ன பெத்தாரு, உனக்கு தான் அம்மா மருந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேன், அழாதையா.
எப்படியோ பெரியாத்தா மகனுக்கு கல்யாணத்தை பண்ணி புட்டா.
பாரத பிரதமர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள் அயல்நாட்டு சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு
என்னடா நீ இனியாவது கூறுவாரு தெரியுதா? பூவ தூவு, நல்லா தூவு.
கூறுவாரு தெரியாம எப்படி வாழ்றான்.
ஏப்பா இடிதாங்கி பயமா இருக்கியா? இவன் ஏற்கனவே காட்டு பைய, இப்ப கழு தண்ணிய வேற குடிக்க போயிருக்கியான். சபைக்கு வந்து என்ன பண்ண போறானோ தெரியலையே. நினைச்சாலே ஈரக்கொலையெல்லாம் நடுங்குதியா.
அட போ ஆத்தா, அவன் மதனிய பத்தி உனக்கு தெரியாது. அது மாங்கொட்டைய ஊண்டி பிலாப்பழத்தை புடுங்கி புடும்.
என்னையா சொல்ற?
மதனியோட இன்னொரு மோத்த நீ பாக்கல. இப்ப நான் சொல்றேன், நீ கேளு. அது சாதாரண பொண்ணு இல்ல, பனைமரம் ஏறி நுங்கு வெட்டு.
ரெண்டே கால் ரூபா கொடு. கூறி எட்டனா தானே? டேய் உருக்கி உன்னைய நில்றா, நில்லு.
என்னடி
சரியான ஆம்பளையா இருந்தா நில்றா. பொறுக்கி.
நீ சொன்னதெல்லாம் நெசமாய்யா?
ஆமாதா, மதனியோட காளியத்தா கோலத்தை என் ரெண்டு கண்ணால பாத்தேன்.
என் ஐயனாரே, என் மயனை திருத்தறதுக்கு ஒரு நல்ல மருமவளை கொடுத்துட்ட. வர தையிலேயே உனக்கு ரெட்ட கடா வெட்டி ரெட்ட பொங்கு வைக்கிறேனப்பா.
தூக்கி விடுறது
நான் என்ன தூக்கி விடட்டா?
குட்டையில மீன் பிடிக்க தெரியாத நாயி நீ எல்லாம் வந்து கம்மல மீன் பிடிக்க ஆசைப்படுறியாக்கு?
பெருசா இருந்தாலும் காலேஜில் தான் மோக்கணும். போ போ.
ம், பழசெல்லாம் மறந்துட்டேன். கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வேற கேள்விப்பட்டேன். நல்லா இரு. பதினி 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 பதினி.
தானே
முதல்ல கரைச்ச புளி திக்காதான் இருக்கும், மறந்துடாத.
புலி ரசம்னு பேசாம மூடிட்டு போடி.
ஆ, ஆ.
யோ, என்னையா இது? புது பொண்டாட்டி வீட்டுல காத்துட்டு இருக்கா, அத காட்டலியுமா இது போத? என்னைக்காவது குடிக்காம வீட்டுக்கு போயா. இது வரைக்கும் நீ பார்த்த பொம்பளைங்கெல்லாம் ஒண்ணு என்ன மாதிரி, இல்லன்னா அடுத்தவன் பொண்டாட்டி. ஆனா அவன் பொண்டாட்டி புதுசு, இது அவளுக்கு மொத அனுபவம். இது அவ மறக்கவே கூடாது. அதுக்கு இது பயன்படும். புடியா? ம், போயா. பொட்டலத்துல இருக்கிறது முத்துன கடுக்கா பொடி. அத குடிச்சா நீ செத்த பாம்பாயிடுவ. மொத ராத்திரியிலே புது பொண்டாட்டிக்கிட்ட அவமானப்பட போற. போடி போ.
அட போ ஆத்தா,
ஏப்பு வருத்தப்படுற? உனக்கும் ஒரு நாளைக்கு கல்யாணத்தை பண்ணி இப்படி நடத்தி விடலாம்.
அத முதல்ல செய்யத்த உனக்கு ரெட்டக்கடா விட்டேன்.
டே வாடா, இத பால்ல கலந்து கொண்டா.
அண்ணே இது என்னண்ணே?
இத
அரச மர கொழுந்தையும் மாட்டு வாலையும் பக்குவமா பொடி பண்ணி அதுல வச்சிருக்கேன். அத இளஞ்சுட்டு பால கலந்து குடிச்சா உனக்கே புது அனுபவமா இருக்கும்.
ஐத்தலக்கா சூப்பர் பேட்டர்னு.
சீக்கிரம் கொண்டா போ.
ரொம்ப அவசரம்
ஏய்,
ஆயிருச்சுனே. அண்ணே இந்தாங்கண்ணே, ஒரு பொட்டு தூசி விடாம பூராத்தையும் கலந்துட்டேனே.
அத கலந்தியா? ம்.
இத குடிச்சிட்டு நீங்க சந்தோஷமா இருங்கண்ணே.
வாயா இடிதாங்கி, எதுக்கு இம்புட்டு வேகமா ஓடி வர?
அதான் சாவித்திரி, ஐயனாரனுக்கு நீ கொடுத்த மருந்த நான் தெரியாதனமா குடிச்சுப்புட்டு அது உள்ள போய் என்னென்னமோ பண்ணுது, ஆட்டோமேட்டிக்கா கரண்டு போகுது. ஏதாச்சும் மாத்து மருந்து கொடுத்தா.
இந்த மருந்து உனக்கெல்லாம் வேலை செய்யாது, உங்க ஐயனாருக்கு மட்டும்தான் வேலை செய்யும். ஐயனாரே, இப்ப தப்பிச்சிட்ட, ஆனா உன்னை நான் விட மாட்டேன்டா.
ஏய் கிழவே,
என்னப்பா
அவளை வர சொல்லு.
சீக்கிரம் போத்தா.
புள்ள தூங்கட்டும், என்ன அவசரம்?
ஏய் பேச்ச கொரடி, உள்ள வா. நாடு மாதிரி சிரிக்கி உனக்கு அவள் நெஞ்சட்டுமா?
என்ன பாடுபடுத்தி இருக்கியா? இந்த காட்டு பயலுக்கு என்னைக்குதே நல்ல புத்தி வருமோ ஐயனாரே.
அவன் மனுஷனே இல்ல, மிருகம். இன்னொரு தடவை இப்படி நடந்துகிட்டே அருவாள் எடுத்து வெட்டிடுவேன்.
ஆ?
வா, பார்த்து ஒன்னா இருக்குங்க.
வாங்கப்பா. இதுக்கெல்லாம் ஏதுப்பா பணம்?
நம்ம புஞ்சக்கடை ஒத்தி வச்சாச்சு.
கேட்கலத சுமாரு.
உங்களுக்கு புத்தியா கெட்டு போச்சு. கஞ்சி ஊத்துன வயலையும் ஒத்தி வச்சுட்டா நாளைக்கு இந்த பிள்ளைங்க எப்படி கஞ்சி குடிக்கும்?
நீயும் நானும் பாடு விட்டு தானே அந்த புஞ்சையை வாங்கணும். நான் உனக்கு என் கடமையை செய்யணும் இல்லையா?
அதுக்காக முரசையில நான் ஒண்ணும் மூச்சு நின்னு போகாது. பத்தாததுக்கு ஆடு கோழி வேற.
அதுக்கு இல்லாத்தா உன் கைப்பக்குவத்துல கோழி அடிச்சு சாறு குடிக்கணும், அதுக்குத்தான்.
சரி சரி, வா செல்வி.
சரி சரி, கடிதுங்கிறியா?
அத்தாச்சி கூச்சப்படாம சாப்பிடுங்க.
நம்ம வீட்டுல சாப்பிட என்ன கூச்சம்?
ம்
இந்தா பாப்பா உட்காரு. நல்லா இருக்கியா? அழகுமா மாப்பிள்ளைக்கும் சோறு விடு.
ம் அது கிடக்கட்டும் விடுங்கப்பா. எலும்பு எனக்கு வச்சுட்டு கறியை நீங்க சாப்பிடுங்க.
இன்னும் விளையாட்டுதான்.
சித்தி, சித்தப்பாக்கும் சோறு வையி.
நீ வளர்ற புள்ள, இந்தா ஈரல சாப்பிடு.
நீயும் சாப்பிடாத்தா?
அம்மா சாப்பிடுங்கண்ணே. ம், வெக்கப்படாம சாப்பிடுங்க.
ம்.
சாப்பிடியா?
ஆக்காட்டு ஆக்காட்டு, அழுகாத அழுகாத. ஆ ஆ.
குடிமகனே, பெருங்குடி மகனே. அண்ணே அண்ணே, உனக்கு அப்படியே புது மாப்பிள்ளை கலை வந்துருச்சுனே. அண்ணே அண்ணே, கிளி மாதிரி ஆயிரம் வப்பாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறது சரிதானே? அண்ணே அண்ணே, பொண்டாட்டினாலே அம்புன்னு அர்த்தம்னு. வீட்டுல ஒரு பொண்டாட்டி இருந்தா வேலை வேலைக்கு குளிச்சல் நடக்கு, நேர நேரத்துக்கு கஞ்சி கிடைக்கும். ஏய், பேசிட்டு இருக்கோம்ல, உன் பாட்டுக்கா குடிச்சுக்கிட்டு இருக்க. துணுமணி நான் துவைச்சு போடுவா. என் அளவுக்கு இல்லைன்னாலும் நீ கொஞ்சமாச்சும் அழகாயிருவேனே.
ஏண்டா நாரப்பைய மவனே, உன்னாலதான் ஒரு கல்யாணம் பண்ண. இப்ப அவனை கால் தூசியா கூட மதிக்க மாட்டேங்கிறா. என் சோலு சோலு எங்க போயிடுவேன்?
ஐயோ அப்பா, ஆத்தாடி குடிச்ச கல்லு தண்ணியா இறங்கி போச்சடா.
டேய்
ஐயோ ஐயோ, அப்பா.
செத்துடா.
கண்ணு மணியோரங்க.
ஏய், எங்கடி அவ? மாமா வீட்டு ஓடி போயிட்டாளா?
அவ வீட்டுக்கு தூரமாயி மேலுக்கு முடியாம படுத்திருக்காப்பா. அவளை ஒண்ணும் பண்ணிராதப்பா. எப்ப எப்ப சொல்றத கேளுப்பா. அப்பா மகராசா மகராசா, உன் காலை விழுந்து கெஞ்சிறையா, அவளை ரெண்டு நாளைக்கு தொந்தரவு பண்ணாதப்பா.
ஏ விடுறி,
எப்பா எப்பா இங்க பாரு இங்க பாரு, ஆத்தா நான் சோறு போடுறேன், நீ சாப்பிட்டு தூங்குறாசா. உட்காருப்பா, உட்காரு உட்காரியா.
ஊத்திரி.
சாப்பிடு ராசா. என்ன ராசா, சோத்துல கல் இருக்கா?
கிளவி
இந்த எடுத்துட்டு வரேன்.
உப்பெல்லாம் உனக்கு எதுக்கு? அத சொரண உள்ளவங்க எல்லாம் போட்டு திங்கணும்.
ஓடுகாலி பையன் மாலே, உனக்கு அவ்வளவு திமிரா போச்சா?
வாடா கொசக்கட்ட பயல, உன் மண்ணை இன்னைக்கு உடைக்கிறேன். நீ என்னடா ரொம்ப தான் துள்ளுற?
குடுத்ததான் பத்தல, ஓடி வெல்ல.
இன்னைக்கு ஒண்ணு சந்தி சிரிச்சு வைக்கிறேன். உன் வீரத்தை கிழவி கிட்ட காட்டுறேன்.
ஏய் ஏய், சரிக்கு சரி மல்லு கட்டியா நீ?
ஏன்டா காட்டுறேன்? இன்னைக்கு நீயா நானா பாத்துருவோம்.
செத்துடி நீ.
ஐயோ எப்பா
ஏய், நான் பார்த்த நூறு பொட்டச்சில நீ ஒருத்திடி. உன்கிட்ட என்னடி இருக்கு பெருசா ஆட்டுற? உன் கூட படுக்கணும் தானே உன்னை கட்ட. நீ என்கிட்ட நாட்டமா பண்றியா? ஏய், என் காலுக்குள்ள நாய்க்குட்டியா அடங்கி கிடக்கிறதா கடை, இல்லாட்டி ஓடி போய் உயிர் போச்சுக்கோ.
அத்தா அழகம்மா, படுவாவி இப்படி பண்றானே, என்ன பண்ணுவேன்?
புது பொண்ணை போட்டு மாட்டை அடிச்சாப்புல அடிச்சுட்டு போறானே, அவன் கையில கட்ட முளைக்க. இதுக்கெல்லாம் அந்த காளியாத்த கூலி குடுப்பா.
கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான், கடவுள் இருக்கான்டா, கடவுள் இருக்கான்.
இந்த படுவாவி மாட்டை அடிக்கிற மாதிரி அடிச்சு போட்டிருக்கான். அத்தா அழகம்மா, இந்த நெல்லு மஞ்சளை பூசிக்காத்தா. இங்க பாரு அத்தா, அத்தா நான் சொல்றத கேளு.
அது ஒண்ணுதான் குறைச்ச.
இங்க பாரு, இந்த பையன் அப்படி செஞ்சு விட்டான்னு கோச்சு வச்சுட்டு போயிடாத அத்தா. அத்தா
நான் எதுக்கு கோச்சிட்டு போறேன்? இன்னைக்கு பொழுது சாயறதுக்குள்ள உன் மயனுக்கு விஷம் வச்சு கொல்றடா இல்லையா பாரு.
அப்படியெல்லாம் செஞ்சிடாதடி ஆத்தா. நானும் அந்த மனுஷனும் பாசத்தை கொட்டித்தே வளர்த்தோம். ஆனா அவன் பொறப்பே அப்படித்தான் போல இருக்கு. சாராயத்தை குடிச்சாலும் அடிப்பேன், குடிக்காட்டியும் அடிப்பேன், கஞ்சி ஊத்துனாலும் அடிப்பேன், ஊத்தாட்டியும் அடிப்பேன். கிழவன் உசுரோட இருந்த வரைக்கும் கொஞ்ச நஞ்சம் அடங்கி இருந்தேன். அவர் செத்த அப்புறம் என்னால அவனை அடக்க முடியலத்தா. நீதாத்தா அவனை எப்படியாவது மாத்தணும். உன்னாலதான் அது முடியும்னு நம்ம இடிதாங்கி சொன்னுச்சு.
ஆமா மதனி, அண்ணனை எப்படியாச்சும் நீங்க தான் மாத்தணும்.
அதை நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்துதான் செய்யணும்.
என்ன பண்ணணும் மதனி? என்ன பண்ணணும் மதனி சொல்லுங்க, செஞ்சிருவோம்.
காளையை வச்சு தொழில் செய்யறதுனால தானே அந்த ஆளுக்கும் அதே புத்தி இருக்கு. அந்த காளை இருக்க கூடாது.
டே கருப்பா, நீ எங்களை விட்டு எங்கடா போன? ஏ கருப்பா, டே கருப்பா, நீ எங்கடா போன? நான் உனக்கு என்னடா குறை வச்சு? டே கருப்பா, டே கருப்பா, செடி காட்டுக்குள்ள கட்டி வச்சிருக்கேன்.
கருப்பைங்க
கருப்பா, கருப்பா, கருப்பா.
என்னடா
அண்ணே, நம்ம கருப்பனை காணாமனே.
எங்கேயாவது கம்மால மேய்ஞ்சிட்டு இருப்பான், போய் ஓட்டியா.
பட்டி தொட்டினா தேடி பார்த்தனே.
என்னடா சொல்ற?
ராத்திரியில இருந்த கருப்பனை காணோம்.
ராத்திரியில இருந்தா?
ஆமாண்ணே, மாட்டுக்கூட ரோசம் வந்துருச்சுனே. நீ மதனி அடிச்சடி தாங்காம எங்கிட்டோ ஓடி போச்சுனே.
டேய் போய் தேடிட்டு வாடா.
சரிண்ணே, அதுக்குத்தானே நான் இருக்கேன்.
ஐயனாரே, ரெண்டு நாளா என் பசு முடை அடிச்சு கிடக்கு, உன் காளையை ஓட்டிட்டு வாப்பா.
வரேன்யா போ.
ஆ சுருக்காவா.
இவன் ஒருத்தன்.
அண்ணே, நம்மளுக்கு இருக்குன்னு இந்த ஈனப்பொழப்பு.
என்னது?
கருப்பனும் காணாம போயிட்டேன், பேசாம தொழில மாத்திருவோம்னே. பக்கத்தூர்ல விறகு உடைக்க ஆள் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேரும் போய் உடைச்சோம்னா நூறு ரூபா அடுப்பாயினே. போலாமானே?
என்ன உடைக்கிறதுக்கு?
விறகு உடைக்கனே.
அடிங்க எலும்பு உடைக்கிறேன்டா.
ஐயோ ஆத்தானா, விறகு உடைக்க கூப்பிட்டா இடுப்புல உடைச்சிட்டானே.
என்னடி முறைக்கிற?
அப்படிதான் நான் முறைப்பேன். என்னடா செய்வ?
உங்க அப்பனோ அதே காலு.
ஏய், போனா போது போனா போதுன்னு விட்டா உனக்கு ரொம்ப தான் கொழுத்து போச்சு.
ஏ முடிய உருளிடா. விளக்கு மாத்தல அடிக்காதடி.
இனிமே யார்கிட்டயோ கைய நீட்டுவியா?
புருஷனை யாராவது விளக்கு மாத்தல அடிப்பாங்களா? நீட்டு மாட்டேன், நீட்டு மாட்டேன். சொன்னா கேள்வி, யாராவது பார்த்தா அசிங்கமாயிடும்டி. எதா இருந்தாலும் வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம்டி.
திருந்துறியா?
திருந்துடா திருந்துடா என்ன விட்டுரு, ஆள விடு.
திருந்துறியா? உனக்கு அம்மா சோறு பிணைஞ்சு விட்டவா? அழக்கூடாது செல்லம். சரி வா.
நீ நாசமா போவ.
ஐயோ ஆத்தா, இப்படி பண்ணிவிட்டானே.
டே கருப்பா, டே கருப்பா, நீ எங்களை விட்டு எங்கடா போன? நாங்க உனக்கு என்னடா குறை வச்சா? டே கருப்பா, கருப்பா, எங்கடா போன?
டேய்
அண்ணே, தினம் நாலு பொழிச்சல் விட்டமாடா.
காணாம போன கருப்பன் தானா வருவான். நீ போய் சாராயம் வாங்கிட்டு வா.
அண்ணே காசுனே.
கணக்கெல்லாம் வாங்கிட்டு வாடா.
சரிண்ணே,
திக்கு இங்க வரப்ப வாத்தியாரு தோத்துட்டாரு.
இந்தானே.
ம்
என்ன எந்திரிச்சிட்ட? இந்தா அம்பட்டையும் எடுத்துக்க.
தோத்தவன் பொண்டாட்டி எல்லாம் படுக்க கூப்பிடுவியாமே? உன் பொண்டாட்டி கூட குத்து வரலாட்டம் இருப்பாளாமே. இன்னைக்கு ராத்திரி ஜெயிச்ச நான் உன் வீட்டுக்கு போயிட்டு வரவா?
ஐயோ ஆத்தா, ஐயோ குடல் குண்டாடினா வெளியில வரப்போகுது. மதனி, உன்னை பத்தி ஒருத்தன் தப்பா பேசினான்னு உன் புருஷன் அவனை கிண்டி கிழங்கு எடுத்து கிழக்க போகிற நரம்பு எடுத்துக்கிட்டு இருக்கேன். அவன் கோபத்துல அடிக்கும் போது அவன் மூஞ்சிய பார்த்தா அப்படியே காட்டெருமை மாதிரியே இருக்கு மதனி.
ஏய், யார பத்தி என்ன பேசுற?
அதுக்கு ஏன் மதனி விளக்க மாத்த உலக்க மாதிரி குத்துற?
ஏய், என் புருஷன் குடிகாரனா இருக்கலாம், பொம்பளை பொறுக்கியா இருக்கலாம், எப்படி இருந்தாலும் அது என் புருஷன், அத நீ மறந்துடாத.
ஆமா, உன் புருஷனை பத்தி நீதான் பீத்திக்கணும்.
ஏய் கிழவி, உன் மகன் என்னைக்காவது உனக்கு ஏத்துக்கிட்டு யாரு கூடயாவது சண்டைக்கு போயிருக்கா? இன்னைக்கு எனக்காக சண்டை போட்டிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது? அது மனசுல நான் இருக்கேன்னு உனக்கு புரியுதா? அதனால நான் பேத்துவேன் ஆத்துவேன், நீ பேசாம இரு.
ம்,
எத்த புள்ளைய தூக்கிட்டு போய் வேலையாக்கா வீட்டுல படுத்துக்க. விடிஞ்சது நானே வந்து கூப்பிடுறேன்.
சரிடி அம்மா, உன் சமத்து.
கொழுந்தனாரு, நீயும் கிளம்பு, நான் கதவு அடைக்கணும்.
ஆடியாத்தி. இந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாம் நம்ம வாழ்க்கையில என்னைக்கு நடக்குமோ?
நடக்கிறப்ப நடக்கும், நீ திண்ணையில உட்காந்துராத. நாங்களும் கதை அடைக்கணும்.
அட கருப்பா, இந்த ஊருக்குள்ள ஆள் ஆளுக்கு கதவை அடைக்கிறாங்களே, எனக்கு ஒரு ஜன்னலை கூட காட்ட மாட்டியா?